வடக்கு கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க திட்டம் போட்டு தான் இதை செய்யற மாதிரி இருக்குது. கல்வித்தரத்தை குறைக்கிற மாதிரி இருக்குது. அந்த கல்வித்தரத்தை குறைக்காதங்க, கிராஜுவேட்டுக்கு வேலையை கொடுத்து கல்வித்தரத்தை கூட்டுங்க.
பட்டதாரிகளுக்கு வேலை தாரத்துக்கு தகுதிகள் இல்லைன்னு சொன்னா அப்ப ஆசிரியர் உதவியாளர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு தகுதி இருக்குதா? அவங்களுக்கு தகுதி இருக்குதா அவங்களை விட? ஆஹ் அப்படின்னா என்னது பல்கலைக்கழகம்? அப்படின்னா என்னது பல்கலைக்கழகங்கள் ஆணைக்குழு?
இந்த நாட்டுல என்ன சொன்னா போறாங்க, இந்த ஒவ்வொரு ஒரு நாடா வித்து இந்த நாட்டையே பங்கு போட்டு வித்து நடக்குது. கொண்டு சைனாக்கு இந்தியாவுக்கு அங்க சண்டை வித்து போட்டு அந்தந்த நாட்டுக்காரனை கொண்டு வேலை கொடுப்பாங்க. இந்த நாட்டுல படிச்சவங்களுக்கு வேலை இல்லை.
சுமார் ஆறு வருடங்களை கடந்தும் நாங்கள் இதுவரை வேலையற்ற பட்டதாரிகள் என்ற நாமத்துடன் இந்த சமூகத்தில் தொடர்ச்சியாக நாங்கள் இருந்து கொண்டிருப்பது எங்களுடைய பட்டதாரி சமூகத்துக்கும் பட்டதாரிகளுக்கும் ஒரு இழுக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது.
சின்ன பிள்ளையில இருந்து எங்களை அம்மாக்கள் சொல்லி வளர்த்த என்ன, நீங்க படிங்க படிங்க, படிச்சா தான் நல்ல நிலைக்கு வரலாம். ஆனா நாங்க படிச்சதாலதான் இந்த ரோட்டுல நிக்கிறோம் இப்போது.
இந்த ஆட்சியில இருக்கிற ஜனாதிபதி பாருங்க, பாராளுமன்ற உறுப்பினர்லாம் சம்பளம் வாங்காம வராங்க. எல்லாரும் சம்பளம் எடுத்து போட்டு எல்லாத்தையும் செஞ்சு கொண்டாடு இருக்காங்க. ஒவ்வொரு ஒரு நாடு நாடா வித்து இந்த நாட்டை பங்கு போட்டு வித்து வித்துட்டு தான் இந்த அரசாங்கம் இருக்குது. விளங்குதா? ஒவ்வொரு ஒரு கட்டம் கட்டமா வித்துட்டு இருக்கட்டும். இங்க படிச்சவங்களுக்கு ஒழுங்கான முறையில வேலை கொடுத்தா தான் அந்த நாட்டை விற்கணுமா விற்கக்கூடாதுன்றது தெரியும்.
அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னா நாங்க இந்த கிழக்கு மாகாண பட்டதாரிகள் சங்கத்தால வந்து கிழக்கு மாகாண மாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னால நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை செய்திருக்கிறோம். என்னன்னு சொன்னா எங்களுக்கு இவ்வளவு காலமா இந்த நாலு அஞ்சு வருஷமாக நாங்க பட்டத்தை முடிச்சிட்டு இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு ஏன் இன்னும் ஒரு முடிவை இந்த கிழக்கு மாகாணம் எங்களுக்கு ஒரு முடிவை பெற்று தருவதில்லை. அதைத்தான் நாங்க கேட்கறதுக்காக நிக்கிறோம். ஒரு முடிவு எங்களுக்கு நீங்க பெற்று தாங்க. ஏன் மத்திய மாகாணங்கள்ல பரீட்சைகளை நடத்தாம இன்டர்வியூ வச்சு வேலை கொடுக்குறாங்க? அப்ப ஏன் எங்கள மாகாணத்துக்கு மட்டும் நீங்க புறக்கணிக்கிறீங்க? ஏன் எங்கள மாகாணத்துக்கு மட்டும் ஒரு சாபமா? ஆஹ் அப்ப ஆஹ் பட்டதாரிகளுக்கு வேலை தாரத்துக்கு தகுதிகள் இல்லைன்னு சொன்னா அப்ப ஆஹ் ஆசிரியர் உதவியாளர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு தகுதி இருக்கிறா? அவங்களுக்கு தகுதி இருக்குதா அவங்களை விட? ஆஹ் அப்படின்னா என்னது பல்கலைக்கழகம்? அப்படின்னா என்னது பல்கலைக்கழகங்கள் ஆணைக்குழு? ஆஹ் அப்ப ஏன் வெட்டு புள்ளிகள் மூலம் தெரிவு செய்யறீங்க, ஆக்களை உள்ளெடுக்கிறீங்க, பட்டத்தை கொடுக்குறீங்க? சின்ன பிள்ளையில இருந்து எங்களை அம்மாக்கள் சொல்லி வளர்த்த என்ன, நீங்க படிங்க படிங்க, படிச்சா தான் நல்ல நிலைக்கு வரலாம். ஆனா நாங்க படிச்சதாலதான் இந்த ரோட்டுல நிக்கிறோம் இப்போதைக்கு, தெரியுமா? எங்களை பிள்ளைகளையும் பெற்றுக்கொண்டு எங்களோட அடுத்த ஜெனரேஷனுக்கு நான் நான் சொல்றது என்னன்னு சொன்னா யூனிவர்சிட்டியே நான் இந்த பிள்ளைகளை அனுப்ப போறது இல்ல, சரி? அப்ப ஏன் ஏன்னு சொன்னா எங்களோட மன வருத்தத்தோட தான் நான் இது இவ்வளத்தையும் சொல்றேன், சரியா? இதோட நான் நிப்பாட்டி கொள்றேன். ஏன்னு சொன்னா நீங்க எங்களுக்கு ஒரு முடிவை பெற்றுத்தாங்க, எங்களை கிழக்கு மாகாணத்துக்குரிய முடிவை சொல்லுங்க. இவ்வளவு பேருக்கும் எங்களுக்கு ஒரு முடிவை நீங்க சொல்லணும். இல்லைன்னு சொன்னா இப்படியே எங்களை நீங்க விடுங்க பேசாம. இனி பட்டதாரிகளுக்கு ஒரு இடத்தை கொடுக்காதீங்க.
நாட்டுல வந்து வேலை கிடைக்கும்னு போட்டு தான் நாங்க கல்யாணம் கட்டி போட்டு எங்கட கொஞ்சம் வர படிப்பிக்கிறோம். இப்ப இந்த நாட்டுல என்ன இதை இது மாதிரி பார்க்கணும்னு சொன்னா பழைய காலத்து மாதிரியே
பொம்பளை பிள்ளைகளா சட்டி பானையை கழுவு, சட்டி பானை சம, இதுதான் இந்த நாட்டுல நடக்குது. வேற ஒன்றுமே இல்லை. நான் இந்த படிப்பிச்சு போட்டு எத்தனை வருஷமா படிப்பிச்சிருக்கு, ஒரு வேலையா இல்ல. அப்ப ஒரு திட்டமிடல் ஒன்று இல்லாதான் இந்த அரசாங்கத்துல இருக்கிறது. திட்டமிட்ட மாதிரி அவங்க செய்வாங்களா இருந்தா இந்த வேலை கிடைக்கும். இந்த நாட்டுல என்னன்னு சொன்னா போறாங்க, இந்த ஒவ்வொரு ஒரு நாடா வித்து இந்த நாட்டையே பங்கு போட்டு வித்து நடக்குது. ஒன்று சைனாக்கு, இந்தியாவுக்கு அங்க சண்டை வித்து போட்டு அந்தந்த நாட்டுக்காரனை கொண்டே வேலை கொடுப்பாங்க. இந்த நாட்டுல படிச்சவங்களுக்கு வேலை இல்லை. கிராஜுவேட் மாதிரி அவ்வளவு பேரையும் இருந்து போட்டு ஏஎல் படிச்சவங்களுக்கு வேலை, கேம்பஸ் போகாம காலேஜ் போனவங்களுக்கு வேலை, அது ஆக கூட ரேங்க் எடுத்தவங்களுக்கு வேலை இல்லை. அப்படின்னு சொன்னா என்ன நடக்குது? பாடசாலையில திட்டமிட்ட மாதிரி ஒரு ஓஎல் படிச்சவங்களுக்கு வேலையை, ஏஎல் படிச்சவங்களுக்கு வேலையை கொடுத்தீங்கன்னா, தொண்டராசிரியர்களுக்கு வேலை கிடைச்சிக்கின்னா அந்த டேலண்ட்டுக்குரிய மாதிரி தான் பிள்ளைகளை படிப்பிப்பாங்க. கிராஜுவேட்டுக்கு படிக்க போகல அவங்க படிச்ச திட்டமிட்டெல்லாம் மாதிரி அவங்க பிள்ளைகளை படிப்பிப்பாங்க. அப்படி வேலை கொடுக்காம திட்டமிட்ட கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும், வடக்கு கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க திட்டமிட்டு தான் இதை செய்யற மாதிரி இருக்குது. கல்வித்தரத்தை குறைக்கிற மாதிரி இருக்குது. அந்த கல்வித்தரத்தை குறைக்காதங்க, கிராஜுவேட்டுக்கு வேலையை கொடுத்து கல்வித்தரத்தை கூட்டுங்க. இதைத்தான் எங்கட கோரிக்கையா இருக்குது. நன்றி.
நான் ஒரு வேலையில்லா பட்டதாரியாக இன்றைய தினம் கிழக்கு மாகாணத்தில் வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்துடைய ஒரு ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். நீண்ட நாட்களாக சுமார் ஐந்து வருடங்களுக்கு மேற்பட்ட காலமாக நாங்கள் வேலையற்ற பட்டதாரிகளாக இந்த நாமத்துடனே நாங்கள் தொடர்ந்து இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு மிகவும் வேதனையான ஒரு விடயம். ஏனென்றால் என்னுடைய எங்களுடைய தந்தை தொடக்கம் எங்களுடைய எதிர்கால சந்ததிகள் வரை ஏதோ ஒரு மாற்றம் உருவாகும் என்ற அடிப்படையில் தான் எங்களுடைய கல் கற்றல் விடயங்கள் கவனம் செலுத்தியிருந்தோம். ஆனால் அது அதற்கு மாற்றமாக வெவ்வேறு விடயங்களில் நாங்கள் கவனம் செலுத்துவோம். உண்மையில் சொல்ல போனால் கிழக்கு மாகாணம் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களை பொறுத்தவரை ஆசிரியர் வெற்றிடங்கள் முழுமையாக நிரப்புவதற்காக வர்த்தகமானி அறிவித்தல்கள் கூட வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே கிழக்கு மாகாணத்தில் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான எந்தவித முன்னேற்பாடுகளும் இடம்பெறாமல் இருப்பது கவலை அளிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. இதுவரை மூன்று கட்டங்கள் கிழக்கு மாகாணத்தில் ஆசிரியர் வெற்றிடங்கள் நிரப்புவதற்காக போட்டி பரீட்சைகளுக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தாலும் கலைபீடம் மற்றும் வர்த்தக பீடம் மற்றும் ஏனைய பீடங்களுக்கான எந்தவித விண்ணப்பங்களும் கோரப்படாமையானது உண்மைக்கும் இங்கு கலைப்பீட பட்டதாரிகளும் அதுபோல வணிகத்துறை பட்டதாரிகளுக்கும் மிகவும் ஒரு கவலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் சுமார் நான்கு வருடங்களுக்கு மேற்பட்டதாக பல்கலைக்கழகத்தில் காலங்களை கடத்திருந்தாலும் கொரோனா காலங்களிலும் எங்களுடைய காலங்கள் வீணடிக்கப்பட்டும் சுமார் ஆறு வருடங்களை கடந்தும் நாங்கள் இதுவரை வேலையற்ற பட்டதாரிகள் என்ற நாமத்துடன் இந்த சமூகத்தில் தொடர்ச்சியாக நாங்கள் இருந்து கொண்டிருப்பது எங்களுடைய பட்டதாரி சமூகத்துக்கும் பட்டதாரிகளுக்கும் ஒரு இழுக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இருக்கின்றது. அதிகமானவர்களுடைய கருத்துப்படி நாங்கள் சுயதொழில் செய்ய முடியும் என்ற கோரிக்கையை அதிகமானவர்கள் முகப்புத்தகங்களில் எங்களுக்கு கருத்துக்களாக பரிமாறிக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அந்த சுயதொழில் என்ற விடயம் நாங்கள் சுமார் ஐந்து வருடங்களாக எங்களுடைய குடும்பங்களை ஏதோ ஒரு வகையில் நாங்கள் எங்களுடைய சுமைகளை தாங்கி நாங்கள் சுமந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அது சுயதொழிலாக இருக்கலாம். எனவே ஆனால் நாங்கள் படித்த பட்டத்துக்காக வெறுமனே அது பட்ட சான்றிதழ் என்பதை மட்டும் அவர்கள் காட்டிக்கொண்டிருக்க சொல்கிறார்களே தவிர அந்த பட்டத்துக்கான தகுதியான வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தர வேண்டிய நிர்பந்தம் அந்த அரசாங்கத்துக்கு இருப்பது என்பதை ஏனையவர்கள் உணரவில்லை என்பதுதான் கவலைக்குரிய விஷயம். பொதுவாக ஏனைய மாகாணங்களை பொறுத்தவரை பட்டதாரிகளுக்கு ஆதரவாக கருத்து செல்லக்கூடியவர்கள் தான் அதிகமானவர்களாக இருக்கிறார். ஆனால் கிழக்கு மாகாணம் வடமாகாணங்களை பொறுத்தவரை இந்த முகப்புத்தகங்களிலே பட்டதாரிகளை எதிர்த்து உங்களுக்கு இந்த பட்டங்களை வைத்துக் கொண்டு வேறு வேலைகள் செய்ய முடியாதா என்ற வினாக்களை தொடுக்கக்கூடியவர்களை பார்த்தால் அவர்கள் உண்மையிலேயே அவர்கள் பட்டதாரிகளா அல்லது சாதாரண ஒரு ஓலவல் எட்டாம் ஆண்டு படித்துவிட்டு அரசாங்கத்துடைய அழுத்தங்களால் வேலைகளை பெற்றுக்கொண்டு இன்று சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களா என்ற கேள்வியை கேட்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இந்த இடத்திலே பட்டதாரிகளுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நான் மிக முக்கியமான ஒரு விடயத்தை நான் இந்த இடத்திலே குறிப்பிட இருக்கின்றேன். நாங்கள் ஆஹ் எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு என்ற விடயத்தில் நாங்கள் உறுதியாக இருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள் உங்களிடத்தில் குறைவாக காணப்பட்டாலும் அதற்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏனைய மாகாணங்களில் சப்ரகமுவ மாகாணங்களில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட காடர்களை நிரப்ப முடியுமாக இருந்தால், தென் மாகாணத்தில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காடர்களை நிரப்ப முடியுமாக இருந்தால், ஏனைய மாகாணங்களில் முடியுமாக இருந்தால், ஏன் கிழக்கு மாகாணத்தில் மட்டும் இந்த கலைப்பீட பட்டதாரிகள், வணிக பீட பட்டதாரிகள், ஏனைய பட்டதாரிகளுக்கு இந்த வாய்ப்புகள் வழங்கப்படாமல் ஆங்கிலம் படித்தவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் பட்ட முடித்தவர்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பை கொடுப்போம் என்ற இந்த முடிவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய தேவை இந்த கிழக்கு மாகாணத்துக்கு இருக்கிறது என்பதை நான் உறுதியாக கூறி ஆணித்தரமாக என்னுடைய பேசுகிறேன்.